எத்தனை தடவை விக்ரமாதித்தனுக்கு கதை சொல்லிட்டு புளிய மரத்துல ஏறுனாலும் திரும்ப திரும்ப தன்னை விக்ரமாதித்தன் புடிச்சு தூக்கிட்டு போறத பார்த்து வேதாளத்துக்கு பயமே வந்துடுச்சு. திரும்ப ஒரு தடவை கதை சொல்லி அவனை ஏமாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சு வேதாளம். ஒரு பழம்பெரும் ராஜாங்கத்தை ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு. உலகம் முழுதும் அவரோட புகழ் பரவி இருந்துச்சு. பணத்துல மட்டும் இல்லாம பலத்திலையும் அவர் ரொம்ப உயரத்துல இருந்தாரு.
அவரோட படை அக்கம் பக்கத்துல இருக்கிற எந்த அரசாலையும் தோக்கடிக்க முடியாத அளவுக்கு பெருசா இருந்துச்சு. அவர்கிட்ட ஒரு அழகான அரண்மனை இருந்துச்சு. உலகத்துல இருக்கிற உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு அந்த அரண்மனையை கட்டியிருந்தாரு. அரசர் ஒரு நாள் அந்த அரண்மனையோட காவல்காரன் காவல் காக்காம தூக்கிட்டு இருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அதுல பக்கத்து நாட்டு அரச திடீர்னு படையெடுத்து அரண்மனைக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு. உடனே வெடிச்சுக்கிட்ட காவல்காரன் வேகமா அரசர்கிட்ட ஓடி போனான். அரசே அரசே, பக்கத்து நாட்டு அரசர் நம்ம கூட நேரடியா மோதாம போர்க்களத்துக்கு வராம அரண்மனையை நோக்கி வர்றாருன்னு நினைக்கிறேன். இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அரசர் தளபதியை கூப்பிட்டு எல்லா பக்கமும் ஒட்டர்களை அனுப்பி விசாரிக்க சொன்னாரு. திரும்பி வந்த ஒட்டர்கள் அந்த காவலாளி சொன்னது உண்மைதான்னு சொன்னாங்க. உடனே தளபதி ஒரு பெரும் படையை திரட்டி அரண்மனை கோட்டை சோத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தாரு. மறுநாள் காலையில பக்கத்து நாட்டு அரசன் அரண்மனை கதவை நோக்கி தன்னோட படைகளோட வந்தா. அப்ப அவன் எதிர்பாராத மாதிரி உள்ள இருந்த படை வீரர்கள் அவனை தாக்கி சண்டை போட்டு ஜெயிச்சாங்க. அவனையும் சிறை பிடிச்சாங்க.
அரசருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு.
சரியான நேரத்துல தன்னை உஷார்படுத்தின காவலாளிக்கு தக்க சன்மானம் கொடுத்து பாராட்டணும்னு நினைச்சு அரசவைக்கு வர சொன்னாரு. அரசவைக்கு வந்த காவலாளிக்கு மரியாதை கொடுத்த அரசர், இந்த நாட்டை காப்பாத்தின உனக்கு என்னோட நன்றி. நாட்டுல நிறைய ஒற்றர்கள் நான் வச்சிருக்கேன். அவங்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு கேட்டாரு. அதுக்கு தயங்கி தயங்கி உண்மையை சொன்னான் காவலாளி. அரசே, அன்னைக்கு கொஞ்சம் அசதியா இருந்ததால லேசா தூங்கிட்டேன். அந்த நேரத்துல தான் கனவுல இந்த போர் தொடுக்க வர்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னான். இதே கேட்ட அரசர் ஒரு பை நிறைய தங்க காசு அவனுக்கு பரிசு கொடுத்தார். அதுக்கு அந்த காவலாளி நன்றி சொன்னான். ஆனா அரசர் அவனை பார்த்து இன்னையிலேருந்து உனக்கு அரண்மனையில வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இந்த காவலனுக்கு நல்ல பதவி கொடுப்பாருன்னு நினைச்ச எல்லாரும் இதை பார்த்து குழம்பி போயிட்டாங்க. அப்பதான் இந்த வேதாளம் கேட்டுச்சு, இந்த அரசர் அவனை தன்னோட கூடவே வச்சுக்கிட்டா அவருக்கு நிறைய நன்மை கிடைச்சிருக்கு இல்லையான்னு கேட்டுச்சு. அதுக்கு விக்ரமாதித்தன் சொன்னான், அவருக்கு நன்மை கிடைக்கலாம், ஆனா கடமையில இருந்து தவறுன அவன மாதிரியே இங்க இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அவன மாதிரியா பின்வாங்குவாங்க. போர் இல்லாமலேயே இந்த ராஜாங்கம் தோத்து போகும். அதனால அந்த ராஜா செஞ்சது சரிதான்னு சொன்னாரு விக்ரமாதித்தன். அப்புறம் என்ன, நான் போறேன்னு சொல்லிட்டு வேதாளம் திரும்பவும் புளிய மரத்துல தொங்க போயிடுச்சு. தன்னோட கடமை இன்னும் முடியலன்னு நினைச்சா விக்ரமாதித்தன் ஓய்வு கூட எடுக்காம திரும்பவும் வேதாளத்தை பிடிக்க போனாரு.